Hi friends, Sujitha chemical 2814 அண்ணா அக்காவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு அதை பண்ண போகிறோம், வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுஜிதா கெமிக்கல்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ணா அக்காவுக்கு கிஃப்ட்டு கொடுங்க, சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட்டு கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு கிஃப்ட்டு வாங்கியாச்சு. வாங்க வீட்டுக்கு போய் அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணிடலாம்.
சுவா
நீ வேலைக்கு போகலையா?
வேலைக்கு போகல, சும்மாதான்.
ஏன்? வேலைக்கு போனா இப்ப மணி போனாலும் போவாங்க. எதுக்கு வீடியோ எடுக்கிற?
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸா?
இரு,
வேலைக்கு போயிட்டு பாதியை திரும்பி வந்துட்டு சர்ப்ரைஸ்ன்ற.
கேமராவை எங்க ஃபிட் பண்றது?
எதுக்கு?
உனக்கு கிஃப்ட் கொடுக்கணும்ல. சரி, நான் அப்படியே கையிலேயே எடுத்து கொடுத்துட்றேன் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன சர்ப்ரைஸ்?
இரு, லெஃப்ட் ஹேண்ட்ல கொடுக்கக்கூடாதா? ரைட் ஹேண்ட்ல தான் கொடுக்கணும்.
என்னது இது?
பாரு.
என்ன மாமா இது?
பாரு, ஓபன் பண்ணி பாரு.
ஏய், இது ஏய், இது நான் கேட்டேனே அந்த செட்டு தானே? காசெல்லாம் வாங்கி தர மாட்டேன்னு சொன்ன. ஏய் பாருடா, அப்பா சொல்லாமலாம் வாங்கி வந்துருக்கு. நல்லா இருக்குல்ல? ஏய் thanks மாமா, வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லாமலாம் வாங்கி வந்திருக்கிற பத்தியா? சூப்பரா இருக்கு. எப்படி வாங்கின? அது இன்ஸ்டாகிராம்ல இருந்து சொன்ன, எப்படி இப்ப வாங்கின?
சர்ப்ரைஸ்.
நல்லா இருக்கா? ஏய், சகா நல்லா இருக்கு. நல்லா இருக்கா மாமா? Love you, love you, love you. Thank you, thank you. நீ வாங்கி தர மாட்டேன்னு நினைச்சேன், காசு இல்லைன்னு சொன்ன, வாங்கி தர மாட்டேன்னு நினைச்சேன். ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு. சூப்பர் சூப்பர் அப்போ, சூப்பர் அப்போ. நல்லா இருக்கா மாமா? எல்லாமே போட்டு காட்டுறேன்.
போனியானா அங்க?
வந்துருச்சு, வர வச்சேன்.
சூப்பர் மாமா. நானு கடை இங்கதானே இருக்கு, போய்க்கலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். நீதான் இல்லைன்னு சொன்னியா, சரி வாங்கி தர மாட்டேன் அப்படின்னு நானும் கம்மி விட்டுட்டேன். ஆனா இப்படி இவ்வளவு சர்ப்ரைஸ் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையா.
அதில் 4 டிசைன் இருந்தது.
நல்லா இருக்கா? நானே புடவை கட்டினா சிம்பிளா போடுற மாதிரி இல்லையேன்னு தான் கேட்டேனே. இது சூப்பரா இருக்குது.
சரி, புடவை கட்டி இதை ஒரு வீடியோ எடுத்துடலாம்.
வீடியோ எடுத்து போட்டுடலாம். நல்லா இருக்கா மாமா?
ஹாப்பியா?
தரமான சர்ப்ரைஸ். நான் திருவிழா வேற வருது, எங்க வாங்கி தர மாட்டேன்னு நினைச்சேன். இப்படி சர்ப்ரைஸ் பண்ணுவேன் நான் எதிர்பார்க்கவே இல்லடி. நல்லா இருக்கடா, சர்ப்ரைஸ் வாங்கி கொடுத்துருக்கீங்க பாருடா. டேய் இங்க வர்றா, நல்லா இருக்கடா.
ஹர்ஷித்தே, நைட்டில போட்டா நல்லாவே இருக்காது.
இருந்தாலும் போட்டு பார்க்கணும். எனக்கு ரொம்ப பிடிச்ச செட் இல்ல. நல்லா இருக்கா? குட்டி செயின் சூப்பரா இருக்கு மாமா. Love you, love you. நல்லா இருக்கா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணியாச்சு. சுஜிதா சிஸ் அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணியாச்சு. அவங்க உண்மையாகவே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த நகையெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி அது ஒரு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. வீடியோ பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கா? ஸோ அவளுக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி ஏதோ ஒரு கோல்டில் வாங்கி கொடுக்கணும்னு ஆசை. ஆனால் என்னால் அதை பண்ண முடியலை. கொஞ்சம் காலம் போனதுக்கப்புறம் அதை வாங்கி கொடுக்கணும்னு ஆசை. ஆக்சுவலாக இது ஒரு சிஸ்டர், சுஜிதா சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுங்கன்னு சொல்லி. எனக்கும் ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு ஆசை. அவளே ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் கமெண்ட் பண்ணியிருந்தா, கனி துவா புட்டிக்குன்னு சொல்லி ஒருத்தருங்க, அவங்க பேஜில் தான் நான் இதை பார்த்தேன். ஸோ பார்க்கும்போது இவ அதில் கமெண்ட் பண்ணியிருந்தா, இது கிடைக்குமா எனக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ
எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. சரி, இவளுக்கும் வாங்கி கொடுக்கணும்னு ரொம்ப ஆசை. சரி, இதை ஒரு வீடியோவாக பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி பண்ணிட்டேன். அப்புறம் கனி துவா புட்டிக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க ரொம்ப கேட்ட உடனே நேற்று நைட்டு தான் அவங்களுக்கு கேட்டேன், இன்னைக்கு காலையில் அதை கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks. Karthi அண்ணாக்கும் ரொம்ப thanks. Thank you.